ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே ஆன்மலாபம் கூடும். அத்துவித ஆனந்த அனுபவ இடையீடு என்ற தலைப்பில் பெருமான் திருத்தகு பொன்னம்பலத்தே திருநடம் செய்தருளும் திருவடிகள் அடிச்சிறியேன் சென்னி மிசை வருமோ, உருத்தகு நாநிலத்திடை நீள் மலத்தடை போய் ஞான உருவடிவம் அடைவேனோ, ஒன்றிரண்டு எண்ணாத பொருத்தமுறு சுத்த சிவானந்த வெள்ளம் ததும்பி பொங்கி அகம்புறம் காணா நிறைந்திடுமோ, அறுத்தகும் அவ்வெள்ளத்தே நான் மூழ்கி நான் போய் அதுவாக பெறுவேனோ, அறிந்திலேன் மேல்விளைவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். அறிந்திலேன் மேல் விளைவு. விளைச்சல் என்பது உதாரணமாக நாம் நன்செய் நிலம் புன்செய் நிலம் உள்ளது. நாம் நல்ல மகசூலை பெற வேண்டுமென்றால் நாம் பாடுபட வேண்டும். விதை விதைத்தது தொடங்கி அறுவடை வரை பாதுகாக்கணும். பாதுகாத்து செயல்பட்டாதான் நல்ல மகசூல் தரும். அதுபோல் இறைவன் படைப்பில் 4 வகை தோற்றம், 7 வகை விரிவு, முக்குண வயப்பட்டு அனாதியாகிய அருட்சக்தியால் 84 லட்சம் கோடி தாவர சங்கமங்களை படைத்துள்ளது. அதில் உயிர் பிறப்பு மனித பிறப்பு. காரணம் என்றால் மனதினால் நாம் அறியக்கூடிய அறிவையும் உணரக்கூடிய நிலைப்பாட்டையும் உள்ளதால் மற்ற விலங்கினத்தை விட நம் மனித பிறப்பு உயர்ந்தது என்கின்றார். இதனை ஔவையார் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பார். பெருமான் உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும் என்பார்.
அப்படி தடையற்று வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வே மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபம். பெரிய வாழ்வை இறைவனின் இயற்கை விளக்கமாகிய அருளை கொண்டே அடையக்கூடும். இறைவனின் அருளை ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் பெறக்கூடுமே அல்லாது வேறு எந்த வழியாலும் சிறிதும் பெறக்கூடாது என்று உறுதியாக அறிதல் வேண்டும். அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். இதனால் தயவை கொண்டு தயவை பெறுதலும் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதலும் கூடுமே அல்லாது வேறொன்றினால் பெறக்கூடாமை அனுபவமாகலின் ஜிவகாருண்யத்தை கொண்டே அருளை பெற வேண்டும். இதுதான் மேலான விளைவு என கூறி அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என உறுதி செய்து உள்ளார். அறிவு என்பது ஒளி, வெளிச்சம், ஞானம், தெளிவு. மூவர், முனிவர், முத்தர், சித்தர் உலகில் தோன்றிய அருளாளர்கள் யோகயானம் நின்று மனத்தை வென்று அருளை பெற்றனர். அருளை எடுக்கக்கூடிய இடம் மூலாதாரம், போய் சேருமிடம் நிராதாரம் எனும் புருவமத்தி தான். சிற்றம்பலம் என்பது எண்ணம், எண்ணம் என்பது செயல், செயல் என்பது மனக்காரகன், மனக்காரகன் என்பது சந்திரன், சந்திரன் என்பது இடது, இடது என்பது பெண்ணிடை மனம், அதாவது காற்றின் இயக்கம். மந்திரம். மனது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் என்பார் மகரிஷி. மனதை வெல்ல மந்திரம் பயன்பட்டது. மனதின் தேர்த்தை உறுத்துவது மந்திரம், சரி. ஆனால் அன்று பசி தீர்த்தா இறைவனை அடைய முடியாது, புண்ணிய பலனை தரும். இறைவனை அடையக்கூடிய வழி வேறாக்கி இறைவன் தன்னை காட்டாது மறைத்துள்ளார். ஆனால் சற்குருவை வருவிக்க உற்று இந்த உலகில் அருளை பெற்று மகிழ வேண்டும் என்பதற்காக அகத்தே கருத்து புறத்தே விழித்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்து என்கின்றார். அதாவது பட்டியில் மாட்டை ஆட்டை அடைப்பார்கள், அது எங்கேயும் போகாது. அதுபோல் சமரச சுத்த சன்மார்க்க பெருநெறியில் எல்லோரையும் சேர்த்து நாம் வேறு எங்கும் செல்லாது நம்மை மேலே ஏற்ற இறைவனால் வருவிக்க விட்டு அவன் அருளை பெறக்கூடிய வழியை உலகேலார் பெற எளிமையாக்கி முன்பு தவம் ஆண்கள் மட்டுமே என்ற நிலை மாறி இன்று பெண்கள் பயன் அடைய வேண்டுமென 4063ஆம் பாடலில் பாடகக்கால் மடந்தையரும் என்பார். அந்த காலத்தில் காலில் பெண்கள் அணியும் ஒரு அணிகலன் தண்டை கொலுசு. ஆக பெண்களும் இவ் அருளை அடைய வேண்டுமென பெருமான் பாடகக்கால் மடந்தையரும் மைந்தரும் சன்மார்க்க பயன்பெற நல் அருளளித்த பரம்பரனே என்பார். ஆக மனித தேகம் பெற்ற ஆண் பெண் பேதம் நீங்கி எல்லோரும் இறைவனை அடைய பாதையை ஜிவகாருண்ய ஒழுக்கமே என உறுதி செய்து அவர் செயல்பட்டு மூவா இன்ப நிலையில் இருந்து கவனிக்கிறார். மேல் விலையை அவர் அறிவார். அறிந்து நாம் அறிய தெளிவாக கூறுகிறார். உருத்தகு நாள் நாள் நினத்திடை நீள் மலத்தடை போய், அதாவது நான்கு நிலம், குறிஞ்சி மணலும் மணலும் மலை மலை சார்ந்த இடம், முல்லை காடு காடு சார்ந்த இடம், மருதம் வயல் வயல் சார்ந்த இடம், நெய்தல் கடல் கடல் சார்ந்த இடம். எங்கு பிறந்தாலும் மலம் உண்டு. மலம் என்பது மேலேற விடாமல் நம்மை தடுப்பவை. அதை கழிக்கணும், ஒழிக்கணும். மலம், மூலமலம் என்பது எனது எனும் மமங்காரம். இது நம் விருப்பத்தின் காரணமாக நானாகிய அகங்காரமாகி ஒரு சிறிய ஆழம் இதை இன்று பெரிய ஆழமரமாகி அசைக்க முடியாத அளவுக்கு அகங்காரமாகி நிற்கிறது. வந்தப்ப விதை, போகிறப்ப மரம். கிளைகள் யாவும் வெட்ட வேண்டும். பற்றியது யாவும் பற்றற்றான் பற்றினை பற்றி ஒவ்வொன்றாக துறக்கும்போது வாழ்க்கை நிலையாமை, உடல் நிலையாமை, பொருள் நிலையாமை உணர்ந்து பற்றியதை துணர்ந்து மெய் உணர்ந்து அவா அறுத்தால் கூட மலத்தை ஒழிக்க முடியாது. நாம் முன் செய்த இப்போ செய்கின்ற நற்செயல் தீர்ச்சைக்கு ஏற்ப எஞ்சி நிற்கும். இந்த தீச்செயலை போக்க ஒரே வழி ஜிவகாருண்ய ஒழுக்கம் மட்டுமே என கூறுகிறார். ஞான உருவடிவம் அடைவேனோ, அதாவது ஒளி வடிவம், மறைந்து நின்று செயல்படக்கூடிய நிலை. ஜோதிமலை மேல் வீட்டில் தூய திரு அமுதம் மேதினி மேல் நான் உண்ண வேண்டினேன். ஓதரியா ஏக அநேகா எழில் பொதுவில் வாழ் எது எழில் பொதுவில் வாழும் ஞானதேகா. ஞானதேகா யாரு? அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், பேரறிவு, பெரும் ஜோதி. அவரை கதவை திறேன் என்றார். கதவு என்பது புருவ மத்தியை திறப்பது. இது என்ன சாதாரண வேலையா? ஒன்றிரண்டு எண்ணாத சுத்த சிவா அனுபவம். ததும்பி பொங்கி அகம் புறம் காணா நிறைந்திடுமோ? இந்த உடலில் அகம் ஆன்மா, உயிருக்கு உயிர் ஒளி மறைந்துள்ளது. புறம் மனம், காற்றின் இயக்கம்.
செயல்படுகிறது நாதம். மகரிஷி உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம் என்பார். பெருமான் தீப முன்னிலையில் பெருமான் தீப முன்னிலையில் இறைவன் விளங்குவதாக பாவித்து என்பார். இதன் உண்மை, நம் வீட்டில் ஒரு தீபத்தை பொருத்தி தீபம் பிரகாசிக்கிறது. தீபம் வேறு, அதன் முன் நாம் அமர்ந்து தீபத்தை பார்க்க இந்த இரண்டு பார்வை ஒன்றாகி புருவமத்தியில் மறைந்துள்ள இறைவனை நாம் பார்ப்பதாக மனதில் பாவனை செய்கின்றோம். ஆக தீபம் வேறு, தீபத்தின் முன் அமர்ந்துள்ள நாம் வேறு. இது புறப்பாவனை. இதனை மகரிஷி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், பற்றுக்கு பற்றாய் பரமன் இருப்பிடம் என்பார். இந்த ஜீவனில் சிவமாகி இறைவன் மறைந்து உள்ளான். ஜீவன் என சிவன் என வேறில்லை என்பார். பெருமான் உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர வேண்டும் என்பார். உரைநடை பகுதி 400இல் தங்களை பார்க்க வேண்டுமானால் என்னை பாருங்கள், என்னை பார்க்க வேண்டுமானால் தங்களை பாருங்கள், தங்களை பார்த்தால் என்னை பார்ப்பீர்கள், என்னை பார்த்தால் தங்களை பார்ப்பீர்கள். அப்போ வேற்றுமையின்மை தோன்றாது என்பார். ஒன்று இரண்டு எண்ணாத நிலை வந்து விட்டது. சுத்த சிவானந்த அனுபவம். சுத்தம் என்பது தூய்மை. நம்ம வீட்டில் காலை மாலை வீட்டை பெருக்கி குப்பை கூளங்களெல்லாம் நீக்கிவிட்டு தூய்மையாக்குவார்கள் பெண்கள். அதுபோல் பெண்ணியல் கொண்ட மனதை காலை மாலை நாம் மனம் நெகிழக்கூடிய வழியில் தினசரி செயல்பட்டால் இந்த வீடாகிய தேகத்தில் உள்ள மனமது தூய்மை அடையும். மனத்துக்கண் மாசு நீங்கி மனமது செம்மையானால் சுத்தம். சுத்தமான இறைவனின் சுவானுபவம் பெற முடியும் என்றால் அகவல் வரியில் தனு உடல் கரணாதிகள் பொறிவுடன் மனம் ஆக இவை கடந்து அருள் அனுபவம் பெற வேண்டும் என்கின்றார். தனு கரணாதிகள் தாம் கடந்து அறியுமோர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி எனவும், உணுமுணும் உணர்வாய் உணர்வலாம் கடந்த அனுபவத்திற்கு அப்பாற்பட்டது அருட்பெருஞ்சோதி எனவும், பொது உணர்வு உணரும் போதலால் பிரித்த அதுவெனில் தோன்றாத அருட்பெருஞ்சோதி என்பதும், பொது என்பது புருவமத்தியில் உள்ள இறைவன், அவரை பொது எல்லா உயிரிலும் அவரை உள்ளார். ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி நாம் பாடுபடும்போது எல்லா உயிருக்கும் பொதுவான துன்பம் பசி துன்பம். இதை நாம் இதை நாம் பலகாலம் பசி துன்பத்தை நீக்க செயல்பட்டால் இந்த இறை அனுபவம் தானே கூடும். உளவினில் அறிந்தால் ஒளிய மற்ற அழைக்கின் அளவினில் அளவாம் அருட்பெரும். உள்ளே ஒன்றி இருந்து மறைந்துள்ள இறைவனை புறத்தே ஜிவகாருண்யம் செய்ய செய்ய அவரே நமக்கு தன்னை காட்டுவார். இது சிவா அனுபவம். செயல்பாடாகிய நாதம் அறிவாக ஒளியுடன் கூட சிவா அனுபவம். எவ்வாறெனில், நாம் பிற உயிர்களின் பசியை போக்க போக்க கல்லாய மனம் கரைந்து புறக்காற்றை ஜீவித்து வாழும் ஜீவனில் நான் வேறு அந்த உயிர் வேறு என்கின்ற பேதமற்று உயிர் உணர்வாகும்போது ஆன்மா ஒளி நெகிழும். ஆன்மா நெகிழ நெகிழ இறைவன் நமக்கு செய்த பேருதவி எண்ணி எண்ணி கண்ணீர் நீர் பெருகும். இதனால் குழந்தை உண்டாகும் விந்து பிற உயிரின் துன்பத்தை போக்கியதால் இறைவனின் ஆற்றலாகிய அருள் சக்தி கூடி உபகாரத்தால் உபகார சக்தி கூடி நம் உயிரை அது காப்பாற்றும். அப்படி காப்பாற்றும் பொழுது ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் கூடும். அதாவது உயிர் பொருள் கூட கூட நம் உள்ளொளி கூடும். உள்ளொளி கூடும் பொழுது மடலெல்லாம் மூளை மலர்ந்திடாமுதம் உடலெல்லாம் ஒளி நிரம்ப உணவு நின்றுவிடும், மலஜலம் நின்றுவிடும். இப்போ நாம் தினசரி செய்கின்ற தயவு செயலால் மூலாதார ஒளியை நாம் நீர் அருந்துவது போல் நீர் அருந்தும் போது உள்ளே சென்ற காற்றை வெளியேற முடியாமல் மூலாதாரம் தடுத்து மூலாதார ஒளியை நடுநாடு வழியாக மேலேற்றும். இது 6 ஆதாரம் கடந்தால் துரியம். புருவமத்தியை அடைந்தால் முதற்படி நாதமும் பிரம்மம் நாத அண்டங்களும் ஆதாரம் வகுத்து அருட்பெருஞ்சோதி. அடுத்தது பிரம்மம், மூலாதார ஒளி விந்து, நாதம் காற்று. எல்லா ஜீவர்களுக்கும் உண்டான உயிர் அனுபவம் பெறுவோம். எல்லா ஜீவர்களும் உண்டான உயிர் அனுபவம் பெறுவோம். மலம் கிடையாது, வியர்வை கிடையாது, நிழல் கிடையாது, ரோம வளர்ச்சி கிடையாது, அஷ்டமா சக்திகள் கைகூடும். இந்த முதற்படி தாண்டி இரண்டாவது படியில் அருந்தும் நீர் நின்றால் பிரணவ தேகம். ஒரு மூச்சு 1 கோடி ஆண்டு வாழலாம். அதாவது மூன்றாவது படிநிலைக்கு போகும்பொழுதுதான் சித்தர்கள் கூறியதும் பெருமான் கூறியதும் மாறுபடுகிறது. சித்தர்கள் கூறிய அனுபவம் வேறு, வள்ளல் பெருமான் கூறும் இறை அனுபவம் வேறு. பிற உயிரின் முதல் துன்பமாகிய பசியை நாம் போக்க போக்க நமக்கு பசி தோன்றாது, நம்முள் அமுதம் சுரக்கும். அப்படி அமுதம் உண்டு வாழும் பொழுது உணவு தானே நின்றுவிடும். தொப்புள் முதல் புருவமத்தி வரை ஒரு நாடி உள்ளது. அந்த நாடியின் நுனியில் புருவமத்தியில் உட்புறத்தில் ஒரு ஜவ்வு தொங்குகிறது. அதன் அடிப்புறம் வெள்ளை வர்ணம், மேல்புறம் மஞ்சள் வர்ணம். அஜவ்வின் கீழ் ஒரு நரம்பு ஏறவும் இறங்கவும் இருக்கிறது. இக்கொடியை அகத்தில் தயவால் தயாவண்ணமாகி கட்டி பூரணமானால் அனுபவத்தின் கண் விளங்கும். ஆக வள்ளல் பெருமான் கூறுவது ஒளி இயக்கம், சித்தர்கள் கூறியது காற்று இயக்கம். காற்று ஒளி இயக்கத்தை பரிபூரணமாக பெற்றார். அதனால்தான் கூறுகிறார், தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே. இந்நிலையை தன் தேகம் யாருக்கும், இந்நிலையில் பெருமான் தேகம் யாருக்கும் தோன்றாது மறையும், தோன்றும், இருக்கும்.
மறையும், திரும்ப வரும். இது எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாத கற்பம் பல பல கழியினும் அழியாத ஒரு தேகம். அப்படிப்பட்ட தேகத்தை பெற்றார். இதனை ஊன உடம்பே ஒளி உடம்பாக ஓங்கி நிற்க ஞான அமுது எனக்கு நல்கியது வான பெருப்பெரும் ஜோதி, பொதுவில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி அது என்கின்றார். இந்நிலையைத்தான் அவர்கள் ஜாக்கிரதை, சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் என்றனர். ஆனால் பெருமான் இவைகளெல்லாம் கூறாது இவை கடந்து சிவதுரியம், குருதுரியம், பரதுரியம் என்பார். பூர்வ மத்திய அனுபவமாகும். குறிப்பு: தினசரி ஜிவகாருண்யம் செய்து செய்து தானே உணவு நிற்கணும், தானே என்னால் நினையும் கைகூட வேண்டும். நாம் உடலை வருத்தி பெறுவது அல்ல, ஜிவகாருண்ய அனுபவத்தால் பெறும் சாகா கல்வி அனுபவம். பாடுபட்டவரை பலன் உண்டு, உண்மை அனுபவம். பொருத்தமுறு சுத்த சிவானந்த வெள்ளம் ததும்பி பொங்கி அகம் குறம் காணா நிறைந்திடுமோ தயவினால் தயாவண்ணமாகி ஆன்ம அகம் புறம் மனம், அதாவது ஒளியும் காற்றும் நிறைந்தால் அறுத்தகும் அனுபவிக்கத்தக்க அவ்வெள்ளத்தை நான் முழுகி. பெருமான் சர்க்குரு நிலையில் கூறும் பொழுது பரமுடன் அபரம் பகர்நிலை இவையென திறமுற அருளிய திருவருட் குருவே என்பார். அபரம் உலகியல், பரம் அருளியல். இந்த அருளியலில் உலகியலில் உள்ள பொய்ப்பொருளை அருளியலில் மெய்ப்பொருளாக்க நாம் தினசரி ஜீவகாருண்யம் செய்து செய்து பரம் மேலான இறைவனின் ஆற்றலை தயவினால் தயாவண்ணமாக்கி பரிபூரணம் பெற்றால் நாம் போய் அதுவாக பெறுவோம். இதனை பெருமான் பெற்றார். பெற்றேன் என்று மிரவாமை பேதம் விட்டே உற்றே கலந்தான், நான் அவனை உற்றே கலந்தேன் ஒன்றானம் எற்றே அடியேன் செய்ததும் ஜீவகாருண்யம். அதாவது செய்தால் யாரே புரிந்தார் இன்னமுதும் துற்றே உலகீர் நிவிரலாம் வாழ்க வாழ்க துணியற்றே என பதிவு செய்கின்றார். இதுதான் மேலு விளைவு. இவ்வாறாக தான் பெருமான் பெற்றேன் என்று அத்வைத ஆனந்த அனுபவ இடையீடு என்ற தலைப்பில் முதல் பாடலில் பதிவு செய்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கோழையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்யும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.